Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
வணக்கம். கடலூர் மாவட்டம் Parangipettai பாபா வித்யாலயா கல்வி குழுமங்களின் நிர்வாகி முனைவர் திருமதி வைரமணி சண்முகம் ஆகிய நான் எனது 42 வருட கல்வி பணியில் ஆசிரியர்களாகிய நாம் வகுப்பறைகளில் எதிர்கொள்ளும் சவால்களையும் அதை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது போன்ற என் கருத்துக்களை இன்று இந்த ஆசிரியர் தின நன்னாளில் ஆசிரியர்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். முதற்கண் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது அன்பான ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றி ஆசிரியராகவே மறைவது நன்று நன்று என கூறும் இவ்வேளையிலே ஒரு ஆசிரியரின் கல்வி பணி இவ்வுலகில் எவ்வளவு முக்கியமானது என்பதை அறிய முடியும். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு விதமான கடமை உள்ளது. ஆம், ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்கும் மாட்டை பாடி கறக்க வேண்டும் என்பது போல ஒவ்வொரு மாணவனையும் அம்மாணவனுக்கேற்ப தனி கவனம் செலுத்தி சிறந்த மாணவனாக உருவாக்க ஒவ்வொரு ஆசிரியரும் அரும்பாடு பட வேண்டும். ஒரு கையில் 5 விரல்கள் ஒன்று போல இருப்பதில்லை. அதை போல மாணவர் சமுதாயத்தையும் சிறந்த மாணவன், சராசரி மாணவன், சராசரிக்கு கீழ் உள்ள மாணவன், விளையாட்டு வழியில் கற்கும் மாணவன், படிப்பே ஏறாத மாணவன் என வகைப்படுத்தலாம். ஒரு சிறந்த மாணவனுக்கு ஆசிரியரே தேவையில்லை தெரியுமா? ஒரு நூலகம் போதும், தானாகவே படித்து முன்னுக்கு வந்து விடுவான். ஆனால் ஒரு சராசரி மாணவனுக்கோ ஒரு சிறந்த ஆசிரியர் தேவை. சராசரிக்கு கீழ் உள்ள மாணவனுக்கோ ஆசிரியரும் தேவை, சிறப்பான பயிற்சியும் தேவை, ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய செயல்பாட்டுடன் கூடிய கல்வியும் தேவை. விளையாட்டு வழியில் கற்கும் மாணவனுக்கு அவன் நிலை அறிந்து விளையாட்டு போக்காக பாடம் சொல்லித்தர வேண்டியது ஆசிரியரின் கடமையாகும். படிப்பே ஏறாத மாணவனுக்குத்தான் சிறந்த ஆசிரியரும் சிறப்பான பயிற்சியும் படிப்பின் மேல் ஆர்வத்தை தூண்டும் சிறந்த ஆசானும் தேவைப்படுகிறார்கள். இத்தகைய மாணவ செல்வங்களுக்கு பள்ளிக்கல்வி என்றாலும் சரி, கல்லூரி படிப்பு என்றாலும் சரி, அடிப்படை தளமாக இருப்பது தொடக்க கல்வி ஒன்றே. அத்தகைய சிறப்பான தொடக்க கல்வியை அளித்து சிறந்த அடிப்படை கல்வியை அளிக்கும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கல்வி பணியோ மிகவும் அளப்பரியது, மகத்தானது எனலாம். நம் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒவ்வொரு மாணவனும் சரி, ஒவ்வொரு வகுப்பறையும் சரி மிகப்பெரிய சவால்தான். அன்றாடம் ஆசிரியர்கள் இன்று எந்த மாணவன் எம்மாதிரி கேள்வி கேட்பான் என எண்ணி தன்னை முழுவதுமாக தயார் செய்த பின்பே வகுப்பை பாடத்தை தொடங்க வேண்டும். வகுப்பறை சூழலில் ஆசிரியர்கள் சவால்களை சமாளிக்கும் விதமாக பாடங்களை எளிமையான முறையில் தற்கால நவீன அறிவியல் துணை கொண்டு அதிகமான எடுத்துக்காட்டுகள் தந்து பாடத்தை கற்பிக்க வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியரும் சிற்பி போல மாணவர்களை செதுக்க வேண்டும்.
தற்போது மாணவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? யூடியூப், அதாவது வலையொலி மற்றும் கூகுள் போன்ற சமூக வலைத்தளங்களை சர்வ சாதாரணமாக பயன்படுத்தி வருகின்றனர். ஃபிளிப்டு கிளாஸ் ரூம், அதாவது தலைகீழ் வகுப்பறை போல, அதாவது முதல் நாளே மாணவர்கள் மறுநாள் பாடத்தை யூடியூபில் பார்த்து படித்துவிட்டு மறுநாள் வகுப்பறையில் பாடம் சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுதல், சந்தேகங்களுக்கு தீர்வு காணுதல் ஆகும். அதை போன்று நம் மாணவர்கள் கூட ஆசிரியை செக் செய்யும் விதமாக, கேள்விகள் அதிகம் கேட்டு திணறடிக்கும் விதமாக பாடக்கருத்துக்களை முழுமையாக சொல்லித் தருகிறாரா என சோதிக்கும் மாணவ சமுதாயம் இது. இது அன்றாடம் ஆசிரியர் ஒவ்வொருவரும் எதிர்கொள்ளும் சவாலாகும். எனவே ஆசிரியர்களாகிய நாம் இக்கால மாணவர்களுக்கு ஏற்ப சிறந்த பாட அறிவுடன், சப்ஜெக்ட் நாலேஜுடன் அப்டேட்டடாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஏனென்றால் இக்கால மாணவர்கள் ஆசிரியர்களையே மிஞ்சும் அளவிற்கு அப்டேட்டடாக உள்ளார்கள் என்பதுதான் உண்மை. எனவேதான் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு காலத்திற்கு ஏற்றாற்போல் அப்டேட்டடாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிறந்த பயிற்சிகள் அரசால் வழங்கப்பட்டு ஆசிரியர்களை உருவாக்கி வருகிறார்கள். அவர்கள் முறைப்படி கட்டாயம் வகுப்பறையில் பயிற்சிகளை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி தருதல் சாலச் சிறந்தது. அப்போதுதான் அவரின் கல்வி பணி முழுமையடையும். அடுத்ததாக ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? செல்போன் எனும் கைபேசி. அறிவியல் புரட்சியின் விளைவாக ஆக்கத்திற்கு பயன்படும் ஒவ்வொரு சாதனமும் அழிவிற்கும் காரணமாக இருப்பது ஒரு சாபக்கேடுதானே. பாதுகாப்பிற்காக பெற்றோர்களால் வாங்கி தரப்பட்ட கைபேசி தற்போது பெரும் தொல்லைபேசியாகிவிட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவர்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது என்பது பெரும் தவிப்பு. எனவே பள்ளி கல்லூரி மாணவர்கள் பட்டன் போனை மட்டுமே பயன்படுத்தலாம் என்ற சட்டத்தை அமல்படுத்தலாம். இதனால் அவர்களால் பேசவும் கேட்கவும் மட்டுமே முடியும். ஸ்மார்ட் போன் வகுப்புகளில் தடை செய்யப்பட வேண்டும். மேலும் பெரும்பாலான இருபால் மாணவர்கள் கைபேசியை தனது புத்தகப்பையில் மறைத்து வைத்துவிட்டு ப்ளூடூத் சாதனத்தை காதில் வைத்துக்கொண்டு வகுப்பறைகளிலும் கல்லூரி பொது நிகழ்ச்சிகளிலும் மாணவர்கள் பயன்பாட்டில் உள்ளது எத்தனை ஆசிரியர்களுக்கு தெரியும்? எனவே இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஏன் பல்கலைக்கழகங்களிலும் கூட மேற்கொண்டு மாணவ சமுதாயம் சீரழிவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அடுத்ததாக பள்ளி ஆசிரியர்களைப் போல கல்லூரியில் சேரும் ஒவ்வொரு ஆசிரியரும் B.Ed போன்ற ஆசிரியர் பயிற்சியுடன் கூடிய கல்வியியல் படிப்பை அவர்களின் கல்லூரி படிப்புடன் சேர்த்து பயின்று வந்தால் பயிற்றுவித்தல் மிக மிக சிறப்பானதாக அமையும் என்பது எனது தாழ்மையான கருத்து. அடுத்ததாக தற்போது அடுத்த நவீன அறிவியலின் உச்சம் தொட்ட கருவியாக புதிய செயலி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னும் செயற்கை நுண்ணறிவு செயலி.
இந்த செயலில் நுழைந்து எந்த ஒரு வினாவிற்கும் அடுத்த நொடி விடை அளித்துவிடும். மாணவர்களுக்கு அளிக்கும் வீட்டுப்பாட கேள்வியை ஏஐ ஆப்பில் போட்டால் அதன் விடை பக்கம் பக்கமாக வந்து விடுகிறது. இதனால் மாணவர்கள் யோசித்து எழுதும் விடை கண்டுபிடிக்கும் பழக்கம் மெதுவாக மறைந்து போகும். எதற்கெடுத்தாலும் ஏஐ ஆப்பை தேடப் போகிறான். எனவே ஆசிரியர் பெருமக்களுக்கு இது ஒரு பெரிய சவாலாகவே இருக்கப் போகிறது என்பேன். மனித மூளையின் நுண்ணறிவா, செயற்கை நுண்ணறிவா, எது ஜெயிக்கப் போகிறது ஆசிரியர்களே? கம்ப்யூட்டர் என்ற கணினி, மடிக்கணினி வந்தது. ஒரு வகுப்பறையில் ஆசிரியரை இடப்பெயர்ச்சி Replace செய்யுமா என்றார்கள். முடியவே முடியாது. A computer cannot replace a teacher forever. எத்தனை ஏஐ ஆப் வந்தாலும், எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்கும் இன்டெலிஜென்ஸ் ஆப்பே வந்தாலும், ஒருபோதும் உயிருடன் நடமாடும் அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மாணவனின் மனப்போக்கிற்கு ஏற்ப அவன் உணர்வுகளை புரிந்து கொண்டு மாணவனுக்கு ஏற்ப பாடத்தை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரே நவரத்தினம் யார் தெரியுமா? ஆசிரியர் ஒருவரே என்பேன். இறுதியாக இருபால் மாணவர் சமுதாயம் அதிகமான அளவில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுதல், பாலியல் வன்முறைக்கு ஆளாகுதல், மேற்கத்திய பாணியில் நாகரிகமற்ற முறையில் அருவருக்கத்தக்க உடையணிந்து வருதல் போன்ற நிகழ்வுகளை பெற்றோர்களின் துணை கொண்டு ஒவ்வொரு பள்ளியும் கல்லூரியும் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். சீரிய கண்காணிப்பை பலப்படுத்துதல் அவசியம். இதை தடுக்கும் விதமாக பாலியல் கல்வியை பள்ளி பருவத்திலேயே தொடங்கப்படுமாயின் மாணவர்கள் அறிவியலை புரிந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் நல்வழியை பின்பற்றிட உதவியாக இருக்கும் என்பது திண்ணம். பள்ளிகளிலும் சரி, கல்லூரிகளிலும் சரி, இது பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் முகமாக கருத்தரங்குகள், பயிலரங்கங்கள் நடத்திட வேண்டியது ஒவ்வொரு ஆசிரியரின் கடமையாகும். இது மட்டுமல்லாமல் யோகா, தியானம், கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள், நன்னடத்தை வகுப்புகள், நீதி போதனை வகுப்புகள் நடத்தி மாணவர்களை ஊக்கப்படுத்த ஒவ்வொரு பள்ளியும் கல்லூரியும் பல்கலைக்கழகங்களும் முன்வர வேண்டும். அதற்கு ஆசிரியர்களாகிய நாம் சிறந்ததொரு மாணவ சமுதாயத்தை உருவாக்கி சாதனை படைப்போம். இத்தகைய தலைமுறையின் போக்கு என்ன தெரியுமா? பிடித்த ஒரே பொருள் செல்போன். படிக்காமலே பாஸ் ஆக வேண்டுமாம், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டுமாம், யாருக்குமே மரியாதை தரக்கூடாதாம், தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை, எல்லாமும் உடனே கேட்ட உடனே கிடைக்கணுமாம், காசுக்காக என்ன வேணுமானும் செய்யலாமாம். சினிமா, கிரிக்கெட், செல்போன் இவைதான் அவர்களின் உலகம். பெண்கள் மீது மரியாதையே இல்லை. ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் புழு பூச்சி மாதிரி. வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் பற்றிய அடிப்படை புரிதல்கள் கூட அவர்களிடம் இல்லை. ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாது தெரியுமா? ஒரு வரி கூட ஒழுங்காக வாசிக்க தெரியவில்லை.
தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ எழுதவும் பேசவும் தெரியவில்லை. ஒரு விஷயத்தை கோர்வையாக சொல்ல வராது. வீதியில் நின்று விஷம் குடித்தால் கூட அதையும் செல்ஃபி எடுத்து போட வேண்டும். பள்ளி கல்லூரி சீருடையுடன் கூட டாஸ்மாக் போகிற அளவுக்கு இருபாலருக்கும் தைரியம் எங்கிருந்து வந்தது? சின்ன வயதிலேயே வாயை திறந்தால் கெட்ட வார்த்தை. எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ள விரும்புகின்ற மனநிலை. எதிலும் நிரந்தரமாக நிலை கொள்ளாத அலைபாயும் மனம். ஜட்டி தெரிய பேண்ட் போட்டு காண்டாமிருகம் மாதிரி முடிவெட்டி எவரையும் கண்களை பார்த்து பேச முடியாமல் வினோதமாக வெறித்த பார்வையுடன் நடப்பது. இந்த அபாயத்தை சமூகம் இன்னும் முழுமையாக உணரவில்லையா என்ன? ஆசிரியர்களுக்கும் ஓரளவுதான் தெரியும். பெற்றோர்களின் அளவுக்கு மீறிய செல்லம்தான் இத்தனைக்கும் காரணம். தங்களை அறியாமல் அவர்கள் இவர்களின் அனைத்து அடாவடிகளுக்கும் துணை போகிறார்கள் என்று நான் கூறுகிறேன். அவர்கள் பார்க்கிற பிள்ளைகள் இல்லை தெரியுமா? இவர்கள் கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளில் இப்படி ஒரு ரசனை கெட்ட சுய சிந்தனையற்ற சோம்பலும் அலட்சியமும் கொண்ட தலைமுறையை உலகம் சந்திக்கவே இல்லை தெரியுமா? ஆனால் இவர்களை திருத்தும் மிக மிக பெரிய பொறுப்பு மட்டும் ஆசிரியர்களுக்கு உண்டு. வாருங்கள் ஆசிரியர்களே. அனைத்து ஆசிரியர்களும் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா வழியிலும் முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா வழியிலும் நடந்து ஆசிரியர் பணியை செவ்வனே சிறக்கச் செய்து நல்ல ஆசிரியராக வாழ்வில் உயர்ந்திட இந்த வைரமணி சண்முகத்தின் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வாழ்க ஆசிரியர் பணி, அதுக்கே உன்னை அர்ப்பணி. சுபிட்ச சிந்தனை என்ற யூடியூப் சேனலில் ஆசிரியர் தினத்தன்று பேச வாய்ப்பளித்த சகோதரி கணித ஆசிரியை மற்றும் ஜோதிட கலாநிதி திருமதி சரண்யா அவர்களுக்கும், எனது ஓய்வு பெற்ற கணவர் முனைவர் மற்றும் Parangipettai கடல்வாழ் உயிரியல் துறையின் புல முதல்வர் திரு சண்முகம் அவர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களுடன் எனது மனமார்ந்த நன்றியினை சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.